Away, you'll be hunted down to the dead one day. Booyaka, booyaka, bo, it's a bad day. You'll be paid for the sins you have done one day.
அன்னையிலிருந்து அவங்கள நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னாடியே 2 குப்பைங்களை நான் கிளீன் பண்ணிட்டேன். யாரையாவது போட்டுதள்ள வாய்ப்பு கிடைக்குமான்னு காத்துக்கிட்டு இருந்த என் அசிஸ்டண்ட்டுக்கு நான் கொடுத்த வாய்ப்பு தான் ரகுவும் சுப்புவும்.
அந்த மீன்கார ரகுவையும் சுப்பையும் நான் தூக்குறேன் sir. Police uniform full setup என்கிட்ட இருக்கு, கவலைப்படாதீங்க. அப்புறம் சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இப்போது நீங்க என்ன ரவுடின்னு ஒத்துக்கிட்டீங்களே. Thank you sir, thank you. டேய் தீபக், போலீஸ் செட்டப் உடனே ரெடி பண்ணி வை, ஒரு பெரிய வேலை வந்திருக்கு. நான் இப்போ வந்துடுறேன்.
Yo, oh, oh yeah, bad.
பழக்கடைக்காரனை போலீஸ் தூக்கிட்டாங்க, மீன்காரன் காணாம போயிட்டானா? என்ன நடக்குது இந்த நாட்டுல?
Yeah, oh yeah, child, give me power to follow my mind. Let me restore the peace and love in place. There ain't no compromise, life is not a game, yo.
என்னுடைய ஆட்டத்தை பச்சைக்கிட்டே இருந்து ஆரம்பிச்சேன்.
Give me the power, give me the
Kerala லாட்டரியில பச்சை அப்பனுக்கு 10,000 ரூபாய் விழுந்ததா சொல்லி பணம் கொடுத்து அவனை வரவழைச்சேன்.
Yeah, huh? Yeah, huh? Uh-huh. Oh. You watch out for the deeds in your life. There is one fine day you'll be paid back. You gotta regret now or you dead, boy. It's never and never. Even though it's gotta get paid. Are you ready for the payback? No matter where you hide, you gonna get paid. Yeah, aha, aha, oh, yeah, aha, aha.
ஒரு நல்ல விஷயத்துக்காக போராடும் போது குற்ற உணர்ச்சி தேவையில்லை வாசுகி.
நீங்க போராடுறது உங்களுக்காக மட்டும் இல்ல, மத்தவங்களுக்காகவும் தான்.
அதை மட்டும் மறந்துடாதீங்க.
இதுக்கு நாம பயன்படுத்த போற ஆயுதமே வேற, psychological attack.
A lethal
வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன் பாரு. அது எடுத்தது வேற யாரும் இல்லை, உன் தம்பி.
Dead, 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 dead. Yo, I got a masquerade, I'm gonna make you play a wonderful game. Yo, are you ready? Ha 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 ha, oh. Ha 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 ha, yeah. Even though it's gotta get paid. Are you ready for the payback? No matter where you hide, you gonna get paid. Fuck a chaka like I said, you ain't gonna get away. You'll be hunted down to the dead one day. Booyaka, booyaka, bo, it's a bad day. You'll be paid for the sins you have done one day. Even though it's gotta get paid. Are you ready for the payback? No matter where you hide, you gonna get paid.
Louis,
கொஞ்ச நாளா ஒரே இருட்டா இருந்தது, இப்ப மாறிடுச்சு. நான் மாற்றிட்டேன்.
அவங்கள கொன்னதுக்கு உனக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் வேண்டாம் லூயிஸ். கண்ணனே பாரத.
கண்ணை யுத்தம் பண்ணது பொண்டாட்டிக்காக இல்லை, தர்மத்துக்காக. ஆனா நான் யுத்தம் பண்ணது என் பொண்டாட்டிக்காக, என் வாசுகிக்காக. குடும்பம் நான் சந்தோஷமா இருக்கணும்னு என் கிளைண்ட்டுங்களுக்கு அடிக்கடி சொல்றேன்னா, என் குடும்பத்தை சந்தோஷத்தை கெடுக்க எந்த பொறுக்கி நினைச்சாலும் அவனை எதுவும் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்க நான் ஒன்றும் கடவுள் இல்லை சாமி, சாதாரண மனுஷன். எனக்கு எல்லாத்த விட முக்கியம் என் பொண்டாட்டி, என் குடும்பம், என் பொண்ணு. எனக்கு வேற எதுவும் பெருசு இல்லை. அவங்க மன நிம்மதி தான் முக்கியம்.
பிரகாஷ் கூட இனிமே என்னால சேர்ந்து வாழ முடியாது. I want divorce.
உங்களுக்கு எந்த டென்ஷனும் வேணாம். நான் இன்னைக்கே டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிடுறேன்.
எனக்கு டெல்லிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. இன்னைக்கே கிளம்பணும். எப்போ கேஸ்னு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. நான் வரேன்.
ஓகே.
பாய். ஹலோ சுப்ரியா, நீ ரெஃபர் பண்ண ஆளை பார்த்துட்டேன். யா, நெக்ஸ்ட் டைம் வரும்போது மீட் பண்றேன். Okay, bye.
அது தீபிகா தானே? ஏன் நீ பேசல?
அவங்க எல்லாம் பெரிய ஆளுங்க, நம்மளையெல்லாம் ஞாபகம் வச்சிருப்பாங்களா என்ன?
உள்ளவங்கள பார்த்த, அவங்களும் பேசல, நானும் பேசல. கதகளி ப்ரோக்ராம்க்கு ஏதோ வாங்கணும்ல, வா.
ம். என்னங்க, நம்ம ஒரு ட்ரிப்பு போலாமா?
ம், இப்போ வா. எங்க?
திருப்பதிக்கு ஒன்னா போய் சாமி கும்பிட்டு வரணும்.
ஏன் என் தலையை மொட்டை அடிச்சு சந்தனம் தேய்க்கிறதுக்கா? எனக்கு மொட்டை போட்டா கூட சிவாஜி படத்து கிளைமேக்ஸ்ல ரஜினி வந்த மாதிரி சும்மா ஸ்டைலா இருப்பேன்.
பாட்டு கேட்டு சந்தோஷமா இருக்கிற உங்களுக்கு இப்ப ஒரு ஷாக்கிங் நியூஸ். ஓடும் பஸ்ஸில் இளம் பெண்ணை கற்பழித்த கிஷோர்குமார் என்ற வாலிபருக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை. பாலியல் குற்றங்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் இன்னும் கடுமையாக
அவனோட வக்கீல் சுத்த வேஸ்ட். நானா இருந்தா எப்போ அவனை வெளியே கொண்டு வந்திருப்பேன்.
பெண்களை கொடுமைப்படுத்துறவங்கள தூக்கல தொங்க விடணும்.
தண்டிக்கப்பட வேண்டும் என்று பல பாதிக்கப்பட்டவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
அவங்க உயிரோட வாழவே கூடாது.
அதற்கான புதிய சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை.
We will always gotta get paid. Are you ready for the payback? No matter where you hide, you gotta get paid.
என்னுடைய கவர் ஸ்டோரி கலக்க போகுது பாரு.
எதுல?
இந்தியா டுடே பத்திரிகையில வரப்போகுது. கணவன்மார்கள் பெண் பித்தர்களானால் ஒரு பிளே பாய் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா புருஷனோட மனசுல ஒருத்தி தான், அவன் பொண்டாட்டி. 3000 படுக்கையில படுக்கிறவன் இல்ல, ஒரே படுக்கையில 3000 தடவை படுக்கிறவன் தான் புருஷன். மா துருவத் பரதாரேஷு, அதாவது பிற பெண்களை தாயாக பார்ப்பவன் தான் உண்மையான கணவன். விலங்கியல் சாஸ்திரப்படி மனிதன் போலிகாமஸ் தான். ஒரே ஜோடியோடு இருக்கிற பல ஜீவராசிகள் இந்த பூமியில இருக்கு. அது போல தான் மனுஷனும் இருக்கணும். அப்பதான் அவன் சரியான குடும்ப தலைவன். என்ன இங்க வந்துட்ட? உன் பொண்ணு கூட படுக்க போல?
அவளோட அப்பா இங்க தனியா இருக்காருல்ல, அம்மா படுக்க வேண்டியது பொண்ணு கூட இல்ல, பொண்ணோட அப்பாவோட தான்னு நீங்க தானே சொன்னீங்க.
நானா? நான் எப்ப சொன்னேன்?
சொன்னீங்க. அது மட்டுமா சொன்னீங்க? குடும்பம்னா எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு கூட நிறைய தடவை சொல்லிருக்கீங்க.
அப்படின்னா நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா சித்ராவுக்கு ஒரு தம்பி பாப்பாவை.
ம் ம்.
<laughs>